சிக்கு 500 சிக்கு அந்த இந்த ஃபீல்டில் இல்லாதவங்க பண்ணும்போது அவங்களுக்கு ட்ராபேக்ஸ் நிறையா வர வாய்ப்பு இருக்குங்க. அதை டார்ச்சர் பண்ணாமல் தொந்தரவு பண்ணாமல் அதுவாக இயற்கையாக வந்தது அப்படின்னா நமக்கு சிக்ஸு பொறிக்கிறப்ப நமக்கு அது குவாலிட்டி எடுத்து கொடுத்துரும். ப்ரோட்டீனு எல்லாமே, கால்சியம் முதற்கொண்டு எல்லாமே அந்த கோழிக்கு என்னென்ன வேணுமோ நேச்சர்லேருந்து எல்லாமே மண்ணிலேருந்து எடுத்துக்குங்க. அதில் பொறிச்சிருக்குங்க, பொறிக்காதெல்லாம் சொல்லவே முடியாது கம்பல்சரி. ஏன்னா அப்புறம் எப்படிங்க அந்த இனம் உருவாகும்? 6 மாதத்துக்கு ஒன்று தான் முட்டையை வைக்கிங்க. நிறைய பேருக்கு தெரியாது, நம்ம அனுபவப்பட்டதுனால நான் சொல்கிறேங்க. சிக்ஸு ஸ்டார்டிங்கில் கம்மியாகிடுங்க. ஒரு 50 நம்ம இந்த கோழி ஃபீல்டில் இல்லை, நான் வெளியிலேருந்து வரும்போது ஒரு 50 சிக்ஸ் மட்டும் எடுங்க. டே ஓல்டாக எடுங்க. டே ஓல்டில் எடுத்து டே பை டே அதில் என்னென்ன ட்ராபேக்ஸ் வருது, என்னென்ன ப்ளஸ்ஸஸ் வருது எல்லாமே ஆராய்ச்சி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து 100% சக்ஸஸ் கொண்டு வர முடியாது. ஒரு 3 மந்த்ஸ் அதை வெயிட் பண்ணாங்க அப்படின்னா ஒரு 50ல் ஒரு 20 இல்லை ஒரு 30 காப்பாற்றுவாங்க. கொண்டு வந்தாங்கன்னா அவங்க அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கும். வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு 3 மந்த்ஸை தாண்டிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கிளியர் கட் ஒரு ஐடியா கிடச்சிரும். ஓரளவுக்கு கிடச்சிரும், ரொம்ப ஃபுல்லாக கிடைக்காது, ஓரளவுக்கு கிடச்சிரும். அதை வச்சு அடுத்தது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேறலாம். எடுத்தோடனே 100 சிக்கு 500 சிக்கு அந்த இந்த ஃபீல்டில் இல்லாதவங்க பண்ணும்போது அவங்களுக்கு ட்ராபேக்ஸ் நிறையா வர வாய்ப்பு இருக்குங்க. வர வாய்ப்பு இல்லை, நிறையா வருங்க. ஏன்னா இந்த ஃபீல்டில் அப்படி இது உயிர் சம்பந்தமாக அப்படி தான் வருங்க. ஃபஸ்ட்டு ஒரு 50 சிக்ஸ் எடுத்து ஒரு 3 மந்த்ஸ் வெயிட் பண்ணுங்கள். 3 மந்த்ஸ் 4 மந்த்ஸ் வெயிட் பண்ணி அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்த்தி கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ சிக்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு 4 மந்த்ஸில் கற்றுக்கலாங்க. கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஆனால் டே பை டே அதனோட இதை கவனிச்சிக்கிட்டே இருக்கணும். அது என்ன ஆகுது, எதனால் இப்படி ஆகுது, நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்ட்டு டே பை டே அவங்க கண்டுபிடிச்சி தான் ஆகணுங்க. கண்டுபிடிச்சா தான் அது அடுத்தது நம்ம ஒரு 1000 சிக்ஸு கொஞ்சம் ஹை லெவலில் கொண்டு போகிற அளவுக்கு நமக்கு ஒரு இது கெப்பாசிட்டி கிடைக்குங்க, ஒரு நாலேஜ் கிடைக்கும். நம்ம ஒரு தாய்க்கோழியிலேருந்து பார்த்தீங்கன்னா 8 to 12 முட்டைங்க. ஒரு தாய்க்கோழி 12 முட்டை வைக்குங்க, ஒரு தாய்க்கோழி 8 தான் வைக்குங்க, ஒரு தாய்க்கோழி 7 வைக்குங்க, ஒரு தாய்க்கோழி 10 வைக்குங்க. நம்ம வச்சிருக்கிற ப்ரீடு வந்து இந்த கான்செப்ட் தாங்க. அதில் பொறிக்கிற சிக்ஸ் பார்த்தீங்கன்னா 5ம் பொறிக்குங்க, 6ம் பொறிக்குங்க, 8ம் பொறிக்குங்க. அந்த பெட்டையோட இது அந்த டைமில் இருக்கிற அந்த இதோட இது தாங்க. நம்ம நல்லா இப்போ ஃபீமேலை நல்லா ரெஸ்ட்டு கொடுத்து நம்ம கொஞ்சம் நல்லா அதை டார்ச்சர் பண்ணாமல் தொந்தரவு பண்ணாமல் அதுவாக இயற்கையாக வந்தது அப்படின்னா நமக்கு சிக்ஸு பொறிக்கிறப்ப நமக்கு அது குவாலிட்டி எடுத்து கொடுத்துரும். நம்ம அதை தொந்தரவு பண்ணி நம்ம முட்டையிட வச்சு அதில் குவாலிட்டி நான் 10 முட்டைக்கு 4 சிக்ஸ் பொறிக்கும் போது அது நமக்கு போகிறாங்க. இது நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் விட்டு ஃப்ரீயாக பண்ணோம்னா அப்படின்னா அது 10 சிக்ஸில் 8 சிக்ஸும் பொறிக்கும். நல்லா சேவல் மேட்டாகி கரெக்டாக பொறிக்கும். அந்த மாதிரி செய்கிறது சரியானா அது வந்து இந்த கட்டுக்கு அது செட் ஆகாதுங்க. நார்மலாக ஒரு கறி மீட் பர்பஸ் கொடுக்குறவங்களுக்கு அது ஓகே, அது ஒன்றும் ப்ராப்ளம், அது பெரிய ட்ராபேக்லாம் இல்லைங்க. நம்ம கட்டுக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த சேவலில் இந்த ப்ரீடு வேணும், இந்த பண்ணணும், இந்த சைஸ் எடுக்கணும், இந்த கலர் எடுக்கணும் அப்படிங்கும்போது நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது தான் அது மாதிரி எடுக்க முடியுங்க.
ஃபுல்லாக ஒருத்தர் 10 விட 2 சேவல் வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த சேவல் தான் அணையுது, இந்த சேவல் தான் அணையல. ஒரு 50 தாய்க்கோழி ஒரு 20 சேவல் இருக்கும்போது நமக்கு தெரியாதுங்க. இல்லை நாம் அப்படி கண்டினியூஸாக ப்ரீடிங் போடக்கூடாதுங்க. பெருஞ்சாதி பொறுத்த வரைக்கும் கண்டினியூஸாக ப்ரீடு போட்டு கொண்டு வர முடியாதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக ப்ரீடிங் போடணும் அப்படின்னா 1 ஏக்கருக்கு வந்து ஒரு 30 தாய்க்கோழி தான் இருக்கணுங்க. அப்போ தான் அதுக்கு கண்டினியூஸாக அதுக்கு உண்டான ப்ரோட்டீனு எல்லாமே, கால்சியம் முதற்கொண்டு எல்லாமே அந்த கோழிக்கு என்னென்ன வேணுமோ நேச்சர்லேருந்து எல்லாமே மண்ணிலேருந்து எடுத்துக்குங்க. நாம் வந்து ஒரு பண்ணை முறையில் பண்ணும்போது, பார்ட்டிஷன் போட்டு பண்ணும்போது அது கண்டிப்பாக ரெஸ்ட் விட்டுங்க. அதை கொஞ்சம் சேவலுக்கு நம்ம ப்ரோட்டீனு, கால்சியம் எல்லாமே மினரல்ஸ் எல்லாமே கலந்து கொடுத்து நம்ம பண்ணால் தான் நம்ம சிக்ஸை அடுத்தது நம்ம குவாலிட்டியாக கொண்டு வர முடியுங்க. நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 5 பெட்டை விடும் போதுங்க ஃபஸ்ட்டு ஒரு 2 பெட்டை முட்டைக்கு வருங்க, அடுத்தது 2 பெட்டை முட்டைக்கு வருங்க, அடுத்து ஒரு பெட்டை முட்டைக்கு வருங்க. அப்படிங்கும்போது 1 மந்த்து வந்து பார்த்திங்கன்னா பொட்டைக்கு ரெஸ்ட்டு போயிடும், சேவலுக்கு ரெஸ்ட்டு போயிருங்க. அடுத்தது நம்ம தேர்ட் மந்த்து தான் நம்ம மறுபடியும் கொண்டு வரோம். அப்போது நமக்கு அந்த ப்ராப்ளம் வராதுங்க. கம்பல்சரி ரெஸ்ட்டு கொடுக்கணுங்க. ஏன்னா பார்ட்டிஷன் முறையில் பண்ணும்போது ரெஸ்ட்டு கொடுக்கணுங்க. இதே நேச்சுரல் இயற்கை 1 ஏக்கராக்கு வந்து ஒரு 50 கோழி இருக்கும்போது, தாய் கோழி இருக்கும்போது அதுக்கு நம்ம ரெஸ்ட்டு கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. அதுக்கு உண்டான கெப்பாசிட்டி, வீரியம் எல்லாமே அந்த மண்ணிலேருந்து அந்த லேண்ட்லேருந்து எல்லாமே வந்துருங்க. நம்ம அதுக்கு போய் ரெஸ்ட்டு கொடுக்கணும்லாம் சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. அது அந்த காலத்தில் அப்படி தான் வளர்த்துனாங்க, அதனால தான் நம்ம அது பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம இப்போ பண்ண முறையாக போகும்போது நம்ம பார்ட்டிஷன் போட்டு நம்ம இந்த செலக்டிவாக ப்ரீடு எடுக்கும்போது இந்த மாதிரி பண்ணி தான் ஆகணும். நம்ம பண்ணால் தான் அந்த குவாலிட்டி எடுக்க முடியுங்க. பெருஞ்சாதியிலங்க ரொம்ப லார்ஜ் ஸ்கேல் இந்த சொல்கிறாங்களா 4 கிலோ பொட்டையெல்லாம் சொல்கிறாங்களா, 4.5 கிலோ 4 கிலோ கேஜி 4 கேஜி பொட்டையெல்லாம் சொல்கிறாங்களா, அது வருஷத்துக்கு 2 போகம் தாங்க எடுக்கும். 6 மாதத்துக்கு ஒன்று தான் முட்டையை வைக்கிங்க. நிறைய பேருக்கு தெரியாது, நம்ம அனுபவப்பட்டதுனால நான் சொல்கிறேங்க. அது வருஷத்துக்கு 2 பேட்ச் தான் இடுங்க. ஏன்னா அதனோட பெரு உடம்புங்க. அதனோட முட்டை இட்டுருச்சு அடுத்ததுன்னா அதனோட எனர்ஜி லாஸ் ஆயிருங்க. அதனோட கான்செப்ட் அது இயற்கை. அது வந்து என்ன அடப்படுத்து குஞ்சு கூட நிற்குங்க. ஒரு 3 months 4 months குஞ்சு கூட தான் நிற்கும். நாம் என்ன பண்ணுறோம், இன்குபேட்டர் கொண்டு வந்ததுனால அதை நம்ம பிரித்து விட்டு பண்ணுறோம். அதனால் அது வந்து முட்டை இடாதுங்க. ஏன்னா ரொம்ப அந்த 4 கிலோ பொட்டையெல்லாம் சொல்கிறாங்களா, 4.5 கிலோ பொட்டையெல்லாம் நல்லா பியூர் லைனேஜாக இருந்து அப்படி இருந்ததுன்னா அந்த பெட்டைங்க நானே பார்த்துருக்கேங்க. என்கிட்ட 2 பெட்டைங்க இருந்தது. அது வருஷத்துக்கு 2 பேட்ச் தான் முட்டை இடுங்க. அது என்ன தான் பண்ணாலும் சாவுக்கிட்ட போய் இன்னும் சேராதுங்க. அது வெளியில் மேய்ஞ்சிக்கிட்டே தான் இருக்குங்க. வருஷத்துக்கு 2 பேட்ச் மட்டும் தான் முட்டை வைக்கும். அது பொரிக்கிற கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக பொரிக்குங்க. இன்குபேட்டர் இல்லாமல் நம்ம பொரிக்கிற கோழிங்களும் இருக்குங்க. இல்லை அப்படின்னா நம்ம ஆல்டர்னேட்டிவாக ஒரு நம்ம நல்லா பொரிக்கிற கோழிங்க இருக்கும், அதில் முட்டையை மாற்றி வைக்கலாம். இல்லை சிறுவிடை இடைவெட்டு கோழி இந்த மாதிரி முட்டை நல்லா அடக்காத்து குஞ்சு பொரிக்கும், அந்த கோழியில் காற்று வைக்கலாங்க. பெருவிடை 4 கிலோ சைஸ் கோழியாக இருந்தாலும் குஞ்சு பொரிக்குங்க. நாம் அதை வந்து என்ன சொல்கிறது, அதை நம்ம தொந்தரவு பண்ணாமல் கொண்டு போனோம்னா அது பொரிக்குங்க, கம்பல்சரி பொரிக்குங்க. நம்மளதெல்லாம் பொரிச்சுங்க. நான் ஸ்டார்டிங்கில் நான் வந்து நம்ம சின்னதாக இருக்கும் போதுங்க நான் வச்சுருந்துருக்கேங்க. சேவல் 6 கிலோ 6.5 கிலோவில் இருந்திருக்கு. பெட்டைங்க வந்து 4 கிலோவில் இருந்திருக்குங்க. அதுவே குஞ்சு பொரிச்சு 3 குஞ்சு தான் பொரிக்கும். 8 முட்டை தான் இடும். 6 to 8 முட்டை தான் இடுங்க. 3 குஞ்சு இல்லை 4 குஞ்சு தான் பொரிக்கும். குஞ்சுங்க நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அது வேறு மாதிரி இருக்குங்க. அது நான் இப்போ அந்த சேவல் நான் பார்க்கவே முடியல என்னால். நான் பார்த்த அந்த கால் ஊக்கம் இப்போ நான் வச்சுருக்க சேவலோட அது மீறின சேவலுங்க. அந்த இனம் இப்போ இல்லை. அதுலேருந்து உடச்சி உடச்சி கொண்டாதனால அப்போ அந்த இனமே என்னால் பார்க்க முடியல. அதில் பொரிச்சிருக்குங்க, பொரிக்காதெல்லாம் சொல்லவே முடியாது கம்பல்சரி. ஏன்னா அப்புறம் எப்படிங்க அந்த இனம் உருவாகும்? அது பொரிச்சதுனால தான் அந்த இனம் உருவாகுது. நாம் வந்து இப்போ வந்து நம்ம என்ன சொல்கிறது, செயற்கையாக நம்ம நல்ல விஷயங்கள் பண்ண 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 அதனோட தரம் போய் எல்லாம் போய் அப்படி ஆயிடுச்சுங்க. ஆனால் பொரிக்கும், கம்பல்சரி பொரிக்கும். சேவலோட ஜென்னும் முக்கியத்துவம் தாங்க, ஃபீமேலோட இதுவும் முக்கியத்துவம் தாங்க. அந்த ஃபீமேலும் நல்ல லைனேஜ், நல்லா டாப் லைனேஜாக இருந்தாலும், சேவலும் டாப் லைனேஜாக இருந்தாலும் அதுக்கு இறங்குற சிக்ஸில் 3 சிக்ஸ் தான் டாப் லைனேஜாக வரும். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு 2 சிக்ஸ் தான் வருங்க. மீதி பார்த்தீங்கன்னா சுமாரானதாக வரும். அது நேச்சர், நம்ம அதை வந்து எதுவுமே பண்ண இயற்கை, அதை மாற்றவே முடியாதுங்க.
என்ன ராக்கம்மா, மாமனுக்கு 5-6 கஞ்சி கிஞ்சி ஊத்துறது?